திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலனை சேவலன பாடும் பணியே பணியாய் தேடும் கயமாமுகனை செருவில் பாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
அருளி செய்த திருப்புகழ்
இன்னைக்கு திருப்புகழில் 86
86 குன்றக்குடி தலம், தலம் குன்றக்குடி.
அழகு எறிந்த குன்றக்குடி தலத்தில் அருணகிரிநாதர் அருளி செய்திருக்காரு. இன்றைக்கும் இதுவும் பெரிய பாடல் தான். வாங்க, இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இன்றைய தினம் அட்சய திருதி. இந்த அட்சய திருதின்ட்டு எல்லாரும் பொண்ணு வாங்கினா பொண்ணு நகை சேரும் அப்படின்னுட்டு நம்மளா ஒரு கற்பனை தான், எல்லாம் ஒரு ஆசை தான், அந்த நேரத்தில் வாங்கினா வந்து குவியாதான்றது. இன்றைக்கி பூஜை பண்ணுங்க, முக்கியமாக முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணுங்க. உங்களுடைய எண்ணமெல்லாம் இஷ்ட சித்தியாகும். திருச்சிற்றம்பலம். கமெண்ட் பண்ணுற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க. உங்கள் எல்லோருக்கும் மறுபடியும் மறுபடியும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதுக்கான சந்தம் தனன தந்த தந்த தனன தந்த தந்த தனன தந்த தந்த தனதானாம். அழகு எறிந்த சந்திர முகவடம் கலந்த அமுத புஞ்சையின் சொல் மொழியாலே அடித்து வண்ட தண்டை கலில் எனும் சிலம்பொடு அணிசதங்கை கொஞ்சு நடையாலே சுழியெறிந்து நெஞ்சு சுழல நஞ்சு அணைந்து தொடும் இரண்டு கண்கள் அதனாலே துணை நெருங்கு கொங்கை மருவுகின்ற பெண்கள் துயரை என்று ஒழிந்து விடுவேனோ. எழுது கும்பகன் பின் இளைய தம்பி நம்பி எதிர் அடைந்து இறைஞ்சல் புரிபோதே.
இதம் மகிழ்ந்து இலங்கை அசுரர் அந்தரங்க மொழிய வென்ற கொண்டல் மருகோனே மழுவுகந்த செம்கை அரண் உகந்த இறைஞ்ச மனு இயம்பி நின்ற குருநாதா வளம் மிகுந்த குன்ற நகர்புறந்து துங்க மலை விளங்க வந்த பெருமாளே மலை விளங்க வந்த பெருமாளே. இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம், சொல் விளக்கத்தை. அழகு வீசும் நிலா போன்ற முக வாட்டத்தினின்றும் வருகின்ற அமுதம் போன்ற திரண்ட இனிய உரை பேச்சினாலும் பாதத்தில் நெளிந்து கிடக்கும் தண்டையும் கலில் என்று சப்தம் செய்யும் சிலம்பும் அழகிய சதங்கையும் கொஞ்சி ஒலிக்கின்ற நடையாலும் மனம் நீர்ச்சுழி போல் சுழற்சி உறும்படி செய்யும் விஷம் கலந்து செலுத்தும் கண்களினாலும் காமத்துயரை என்றைக்கு ஒழித்து விடுவேனோ?
திறந்த இனிய உரை பேச்சினால்
அடைக்கலம் புக எழுந்து வந்து கும்பகர்ணனின் இளைய தம்பியாகிய விபீடணன் ராமனது எதிரில் வந்து வணங்கிய அந்த சமயத்திலேயே மனம் மகிழ்ந்து இலங்கை அசுரர்களின் இராணுவ ரகசியங்களை சொல்ல வெற்றி பெற்ற நிறுத்தினனாகிய ராமனின் மருமகனே, மழு ஆயுதத்தை விரும்பி ஏந்தும் சிவபிரான் ஆர்வத்துடன் வணங்கும் பிரணவ மந்திரத்தை உபதேசித்த குருநாதனே, வளப்பம் மிக்க குன்றக்குடி ஊரை காத்து பரிசுத்தமான அவ்வூர் மலை மீது வீற்றிருக்கும் பெருமாளே.
மருமகனே, ஆர்வத்துடன் உபதேசித்த மலை மீது வீற்றிருக்கும் பெருமாளே.
நாங்கள் குன்றக்குடி போனோம். அன்னைக்கு நைட்டு அங்கேயே தங்கிட்டு விடிய காலையிலேயே பூஜைக்கு போயிட்டோம்.
மணல்
பக்கத்துலேயே சத்திரத்து பக்கத்துலேயே கோயில். அழகாக படி ஏறி போய் ஃபஸ்ட்டு முத கால பூஜையை நாங்கள் பார்த்தோம். அவ்வளோ அருமையாக குன்றக்குடி முருகர் அழகியாக நாங்கள் அங்கே இருந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்தோம். அவ்வளோ அருமையான கோயில். மலையும் அவ்வளோ உயரம் இல்லை, நம்ம ஏறி போகிற அளவு இருந்தது. நல்ல அழகான கோயில். போனீங்கன்னா குன்றக்குடி போய் பாருங்கள், அருமையாக இருக்கும். அந்த மாதிரி பெருமையெல்லாம் சொல்கிறார். இந்த மாதிரியெல்லாம் நான் விலை மாதர்களுடைய செயலில் இருந்தேன். என்ன நீங்கள் அந்த துயரத்தெல்லாம் ஒழித்து உங்களுடைய திருவடிக்கு என்னை அழைச்சிக்குங்க.
எழுது கும்பகன் பின் இளைய தம்பி நம்பி எதிரடைந்து இறைஞ்சல் புரிபோதே. எழுந்து கும்பகர்ணனின் இளைய தம்பியாகிய விபீடன் ராமனது எதிரில் வந்து வணங்கிய அந்த சமயத்திலே இதம் மகிழ்ந்து இலங்கை அசுரர் அந்தரங்கம் மொழிய வென்ற கொண்டல் மருகோனே. மனம் மகிழ்ந்து இலங்கை அசுரர்களின் இராணுவ ரகசியங்களை சொல்ல வெற்றி பெற்ற மேக நிறுத்தனாகிய ராமனின் மருகனே.
ரகசியங்களை சொல்ல வெற்றி பெற
பாருங்க, அவருடைய போர் நடந்து முடிகிற அந்த ரகசியத்தெல்லாம் நம்மளுக்கு சொல்லி, இந்த சண்டையும் சொல்லி, அதுக்கப்புறம் அவருடைய மருமகனேன்றார். இதனால் நீண்ட காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிற வழக்கு நம்மளுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கான நல்ல பதிவு இது. இதையெல்லாம் கேட்டு படித்து பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க.
பாடுகிறார்.
மழு உகந்த செம்கை அரண் உகந்து இறைஞ்ச மனு இயம்பி நின்ற குருநாதா.
பிரச்சனைகள்
மழு ஆயுதத்தை விரும்பி ஏந்தும் சிவபெருமான், சிவபெருமான் கையில் மழு இருக்கும். ஆர்வத்துடன் வணங்க பிரணவ மந்திரத்தை உபதேசித்த குருநாதனே, அந்த சிவபெருமானுக்கு நீ மந்திர பொருளை உரைச்சியே அப்படின்னு சொல்லி அருமையாக சொல்கிறாரு. வளப்பம் மிக்க குன்றக்குடி ஊரை காத்து பரிசுத்தமான அவ்வூர் மலை மீது வீற்றிருக்கும் பெருமாளே.
வள மிகுந்த குன்று நகர் அவ்வூர் மலை மீது வீற்றிருக்கும்
மறுபடியும் இந்த பாடலை நம்ம பாடும், பிழை எதுவும் பார்க்காதீங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை காண வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தனன தந்த தந்த தனன தந்த தந்த தனன தந்த தந்த தனதானாம். அழகெறிந்த சந்திரமுகவ டங்கலந்த அமுத புஞ்ச இன்சொல் மொழியாலே அடிது வண்ட தண்டைகளிலென்னுங் சிலம்போடணிஞ்சதங்கை கொஞ்சு நடையாலே சுழியறிந்து நெஞ்சு சுழல நஞ்ச நைந்து தொடுமிரண்டு கண்களதனாலே துணை நெருங்கு கொங்கை மருவுகின்ற பெண்கள் துயரை ஒன்றொழிந்து விடுவேனோ. எழுது கும்ப கண்பி நீலைய தம்பி நம்பி எதிரடைந்திரைஞ்சல் புரிபோதே.
இதமகிழ்ந்திலங்கை அசுரரந்தரங்க மொழிய வென்ற கொண்டல் மருகோனே மருவு கந்த செங்கை அரணு கந்திரஞ்ச மனுவியம்பி நின்ற குருநாதா வளமிகுந்த குன்ற நகர்ப்புறந்து துங்க மலை விளங்க வந்த பெருமாளே வளமிகுந்த குன்ற நகர்ப்புறந்து துங்க மலை விளங்க வந்த பெருமாளே. சுழியெறிந்து நெஞ்சு சுழல நஞ்சனைந்து தொடுமிரண் கண்களதனாலே துணை நெருங்கு கொங்கை மருவுகின்ற பெண்கள் துயரை அன்றொழிந்து விடுவேனோ எழுது கும்ப கண்பி நிலைய தம்பி நம்பி எதிரடைந்திரைஞ்சல் புரிபோதே. இதமகிழ்ந்திலங்கை யசுரரந்தரங்க மொழிய வென்ற கொண்டல் மருகோனே மழுவு கந்த செங்கை அரணு கந்திரஞ்ச மனுவியம்பி நின்ற குருநாதா வளமிகுந்த குன்ற நகர்ப்புறந்து துங்க மலை விளங்க வந்த பெருமாளே மலை விளங்க வந்த பெருமாளே. அழகெறிந்த சந்திர முகவடங்கலந்த அமுத புஞ்ச இன் சொல் மொழியாலே அமுத புஞ்ச இன் சொல் மொழியாலே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த அருமையான திருப்புகழை பாடுங்க, படிங்க, முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.